Telugu, Kannada, Malayalam, Tulu போன்ற அனைத்து மொழிகளும் இது ஒரு தமிழ் மொழி குடும்பம்.
Kannada, Malayalam, Tulu.
ஆரிய மொழி குடும்பத்திற்கும் இதற்கும் எந்த விதமான ஒட்டுமில்லை, உறவும் இல்லை.
ம்.
இது தமிழ் மொழி குடும்பம் என்கின்ற ஒரு முடிவுக்கு பாதிரியார் வந்தார். ஆனால் அப்படி வந்தபோது அவர் சந்தித்த தெலுங்கு அறிஞர்களோ, அவர் சந்தித்த கன்னட மொழி அறிஞர்களோ, அவர் சந்தித்த மலையாள மொழி அதிக அறிஞர்களோ தமிழ்தான் எங்கள் மொழிகளினுடைய தாய் என்பதை அவர்கள் ஏற்க தயாராக இல்லை.
ம்.
ஒரு மூல திராவிடம் என்கிற ஒரு மூல மொழி, அதாவது திராவிடம் என்று மூல திராவிடம் என்ற ஒரு மொழி இருந்ததாகவும், அந்த மொழியிலே இருந்து தமிழ் முதலிலே வந்ததாகவும், பிறகு கன்னடம், தெலுங்கு மற்ற மொழிகள் வந்ததாகவும், மூல திராவிடத்தினுடைய சகோதர மொழிகள், அதாவது அவர் ஒரு சமரசத்திற்கு வந்தார்.
ம். ம். சரி.